Hi everybody, இன்றைக்கி பேச வேண்டிய விஷயம் இக்கிகாய். இது ஒரு ஜப்பானிய வார்த்தை. இந்த வார்த்தை தலைப்பாக கொண்டு ஒரு புத்தகம் வெளியாக இருக்குது. அது உலகத்திலேயே அதிக பிரதிகள் விற்ற புத்தகம். அதை ஆங்கிலத்தில் எழுதிய எழுத்தாளர்கள் ஹெக்டஸ் கார்சியா மிரைசஸ்னு 2 பேர். அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, உலகத்தில் அதிக நாள் வாழ்கிற மக்கள் யார் யார், எந்தெந்த நாட்டில் இருக்காங்கன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது ஜப்பானோட ஒகினோவோங்கிற ஒரு மாகாணத்தில் வாழும் மக்களோட சராசரி வயது 110. அவங்க என்னடா அப்படி புதுவிதமான ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறாங்களா, என்ன செய்கிறாங்கன்னு அவங்க அந்த ஆராய்ச்சியில் இறங்கி அங்கே தங்கி அந்த மக்களோட பழகும்போது அந்த மக்கள் இக்கிகாய் என்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. வயதான பிறகும் மகிழ்ச்சியோடு வாழ்வது, ஆயுளை அதிகரிப்பது அப்படிங்கிற வார்த்தையை தான் அவங்க கடைபிடிக்கிறாங்க. அவங்களுடைய நீண்டகால ஆராய்ச்சியோட 10 விஷயங்களை வந்து இந்த இக்கிகாய்க்கு தொகுப்பாக கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த 10 விஷயங்கள் தான் அவங்களுடைய அடிப்படையாக இருக்குது. எப்போதும் மும்முரமாக இருங்கள், வேலையிலிருந்து ஓய்வு பெறாதீர்கள். அதுதான் முதல் விஷயம். இந்த முதல் விஷயத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, நாம் நேசிக்கின்ற விஷயங்கள் அதை வந்து நம்ம வேலை முடிந்த பிறகும் நம்ம தொடர வேணும். ஓய்வு பெறணுங்கிற வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் வந்துடுச்சுன்னா வாழ்க்கை முடிந்த மாதிரி ஆகிடும்னு சொல்ல வர்றாரு. ரெண்டாவது, அவசரப்படாதீர்கள். மெதுவாக செல்லும் எதுவும் நீண்ட காலம் செல்லும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு அங்கே உள்ள மக்கள் எல்லாத்தையுமே அவசரப்படாமல் செய்கிறாங்க. அவசரப்படாதீர்கள். மூணாவது விஷயம், வயிறு நிறைய சாப்பிடாதீர்கள். 70% வயிறு நிறைஞ்சிருச்சுன்ட்டு நினைக்கும் போதே சாப்பாட்டை நிறுத்திடுறது. அந்த ஒரு கருத்தையும் அவங்க தொடர்ந்து வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறாங்க. அது மூணாவது விஷயம். நாலாவது, உங்களை சுற்றிலும் நல்ல நண்பர்களை வைத்துக்கொள்ளுங்கள். அதாவது நம்ம தோளில் சுமக்கிற சுமைகளையோ கவலைகளையோ கொடுக்கறதுக்கும், அங்கிருந்து சுமைகளை ஏற்றுக்கிறதுக்கும், சந்தோஷங்களை பகிர்ந்துக்கிறதுக்கும் நம்மளை சுற்றி எப்பொழுதும் நல்ல நண்பர்களை வைத்துக்கொள்ளுதல். அதை வந்து நாலாவது விஷயமாக சொல்கிறாரு. உங்களுடைய அடுத்த பிறந்த நாளுக்குள் ஒரு நல்ல உடற்கட்டை பெறுங்கள். நம்ம வருஷ வருஷம் ஒரு உறுதிமொழி எடுத்துகிட்டு உடற்பயிற்சி செய்கிறத வழக்கமாக்கிக்கிறது. இந்த வருஷம் எனக்கு 40 வயசு, அடுத்த வருஷம் 41ல் என்னோடய உடல் எடையை வந்து அளவுக்கு கொண்டு வந்துடணும், என்னுடைய ஃபிட்னஸ் லெவல் இப்படி இருக்கணும், எனக்கு தொப்பை இருந்துச்சுன்னா அது குறையணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு டார்கெட் வச்சு செயல்படுறது.
ஆறாவது, புன்னகை புரியுங்கள். அறிந்தவர்கள் அறியாதவர்கள் எல்லார்ட்டையும் இலவசமாக நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் புன்னகை தான். அது பல விஷயங்களை மாற்றிடும். பல தப்பான முடிவுகள் நம்ம மேலே எடுக்க துணிகிறவங்களுடைய முடிவுகளை கூட அதை மாற்றிடும்னு அவர் சொல்ல வர்றார். அதுக்கடுத்து ஏழாவது விஷயமா சொல்கிறது, இயற்கையுடையனான தொடர்பை தொடர்ந்து கைப்பற்றி கொள்ளுங்கள். இயற்கையோட தொடர்பை நம்ம எப்பயுமே கையில் வச்சுக்கணும். இயற்கையான தொடர்பு என்னது? என்னதான் ஏசி, அடைக்கப்பட்ட அறைகள், கண்ணாடி அறைகள் நமக்கு இந்த நவீன யுகம் கொடுத்தாலும், காற்று வாக்கு வர மாதிரி கொஞ்சம் ஜன்னல் வச்சுக்கிட்டு தூங்குறது, காலையில் எந்திரிச்சு அந்த சுத்தமான காற்று, அந்த காலை வெயில், அதை நம்ம பெற்றுக்கொள்கிறது, இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களுடைய தொடர்பை துண்டித்து கொள்ளாமல் பாதுகாத்து கொள்ளுதல். எட்டாவது விஷயம் அவர் சொல்கிறது, நன்றியுணர்வுடன் இருங்கள். நன்றி, அது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாமே நன்றி உணர்வுடன், சின்ன சின்ன விஷயங்கள்லையும் நம்ம நன்றி உணர்வுகளோடு நடந்து கொள்ளுதல். அதை தான் அவர் சொல்கிறாரு, நன்றியுணர்வுடன் இருங்கள். ஒன்பதாவது, நிகழ்காலத்தில் வாழுங்கள். இந்த காலத்தில் நமக்கு என்ன இருக்கோ அதை வாழ்கிறது. நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த தவறான முடிவுகள், அதுக்கப்புறம் 3 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன எடுக்க போகிறோம், நம்ம வச்சுருக்கிற டார்கெட்டு, இது எதுவுமே இந்த நிகழ்கால நம்ம செயல்பாடுகளை ஓட்டத்தை குறைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்ல வர்றார். அந்த பாயிண்ட்டையும் அந்த மக்கள் கடைபிடிக்கிறாங்க. 10வது, உங்களுக்கான இக்கிகை உந்துதல். அதிக நாள் வாழ்வது சந்தோஷமாக வாழ்வதுங்கிற இக்கிகை, உங்களுடைய இக்கிகையை தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய இக்கிகை என்னது? நம்மளுடைய வேலை எதுவோ அது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து நமக்கு சந்தோஷமான விஷயங்கள் எதுவோ அதில் எந்த அளவுக்கு நம்ம அதை நம்ம செய்ய முடியும் அல்லது அடுத்தவங்களால் செய்ய வைக்க முடியும் அப்படிங்கிறது. இல்லை நமக்கு ஒரு வீடு கட்டுறது, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு நம்மளுடைய ஓய்வு காலத்துக்கு பிறகு ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ஒரு சின்ன இடத்த வாங்கி அங்கே நம்ம போய் இந்த ஆடு வளர்த்தல், இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இக்கிகை உருவாக்கிக்கிட்டு அதை நோக்கி பயணிக்கிறது. இந்த 10 விஷயங்களை தான் அவர் அந்த மனிதர்களிடம் இருந்து பெற்று அதை ஒரு புக்கில் கொடுத்துருக்காரு. இந்த புக்கு அமேசானில் தமிழில் கிடைக்கிது. இது வந்து இக்கிகை PSV Kumaraswamy அவர் வந்து மொழிபெயர்த்திருக்கார். இது அமேசானில் கிடைக்கிது. நான் வாங்கும்போது இது 275 rupees. So இதை நீங்கள் வந்து பிடிஎஃபாகவும் கிடைக்கும், நீங்கள் தேடும் பட்சத்தில். அதுபோல் ஆடியோ புக் எல்லா ஆப்ஸ்லேயும், ஆடியோ புக் ஆப்ஸ்லேயும் இது ஆடியோ புக்காகவும் கிடைக்கிது. யூடியூப்லேயும் இதோடைய சம்மரிஸ் வந்து கிடைக்கிது. ஸோ இக்கிகையோட இணைந்து நீண்ட ஆயுளுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கான இந்த ஜப்பானிய ரகசியத்தை நாமும் அறிந்து கொள்வோம், நம்ம வாழ்க்கையிலும் கடைப்பிடிப்போம். It's me Azeeb signing off. Bye.